எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா வெண்டை முத நாள் பறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோடு பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நேற்று நம்ம அந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாட்சி வச்சு அந்த மாதிரி, அதாவது இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், அப்போ எடுத்ததை பார்த்திங்கன்னா அந்த ஸ்லைடு மோடு அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுவாங்க, சாட்சி வச்சு எடுக்கிறது. அப்படி நம்ம எடுத்திருந்தோம். அதில் நிறைய விஷயம் நம்ம பேசியிருந்தோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பேசினதை ரெக்கார்டு பண்ணதை அப்லோடு பண்ண முடியலை. அதாவது நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பக்கத்தில் இப்போ ஏற்கனவே ஆடி மாதம், அங்கே கோயில்களில் எல்லாமே நல்லா பாட்டு படிக்கும். காலையிலேயே அந்த பாட்டோட மியூசிக் சவுண்டு அப்புறம் பாட்டு சத்தம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் நம்ம நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சதெல்லாம் பேச முடியல. அதுக்காக தான் இந்த வீடியோவில் பேசுகிறோம். இப்போ என்ன பேசி பேசலாம்னு ஆசைப்படுதேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு ஏற்கனவே வெண்டைக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தொடர்ந்து நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பயிர் வகை வெண்டை. இதை நம்ம எந்த மாதிரியாக மருந்து திரும்ப திரும்ப அடித்தாலும் இப்போ அடித்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள் மறுபடியும் புழு வெட்டு பூச்சி வெட்டு அப்படி நிறைய. இப்போ பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் செடி தான். இந்த செடி எவ்வளோ தெளிவாக இருக்குது, அந்த செடியை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வாட்டாக இருக்குன்னு. இப்படியா நம்ம காய்கறி பயிர் வைக்கணும்னு ஆசைப்பட போகிறோம். அப்படி ஆசைப்பட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மருந்தடிக்கிற செலவு நமக்கு தாறுமாறாக போய்கிட்டே இருக்கும். இதுக்காகவே பார்த்திங்கன்னா வீட்டில் அம்மா அப்பா வந்து காய்கறி வேண்டாம்பா, அது போக வெண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நமக்கு இந்த கை கால்லாம் ஊறும். இந்த செடி நம்ம மேலே உரசுனோம் அப்படின்னாலே இந்த செடிகளில் பொடி பொடி முள் மாதிரி இருக்கும் வெண்டைக்காய் செடிகளில். அப்புறம் நீங்கள் வெண்டைக்காயே பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு வரும்போது அந்த முட்கள்லாம் சாக்கு மூடைகளில் இதிலெல்லாம் வைக்கும்போது ஓரளவு அடிபட்டிருக்கும். அப்போவுமே பார்த்திங்கன்னா ஊற ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம காலையில் பார்த்திங்கன்னா முதல் பறி பறிக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு நம்ம காலையில் ஆறு மணிக்கு அதிகாலையில் எழுந்திரிச்சு வந்துட்டோம். அப்போ நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே நட்டு வச்சுருந்த தென்னை மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் அம்மா இதில் ஒரு ஆறு மரம் வச்சுருந்தாங்க. அப்போ நம்ம அடிக்கடி நாகர்கோயில் அந்த சைடு போயிருக்கோம். அங்கே பார்க்கும்போது தேங்காவோட விளைச்சல்களை அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. அதை பார்த்துட்டு நம்ம திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா நானும் வெளியூர்லேயே தான் அதிகமாக, அதாவது அதிக நாள் வெளியூரில் தான் வேலை பார்த்துருக்கேன். அப்படி நம்ம பார்க்குற இடத்துலலாம் இருக்கிற ஒவ்வொரு மரக்கன்றுகள் இந்த மாதிரியாக உங்களுக்கு தெரியும். நாகர்கோயில் இந்த பக்கம்லாம் நமக்கு கேரளா பார்டரு. அங்கேருந்து வரும்போது அங்கே நம்ம அதிகமாக கேரளா பார்டரில் நீங்கள் பார்க்க முடியும் நிறைய பலா மரம், அப்புறம் அன்னாச்சி பழம், இந்த மாதிரியாக பைனாப்பிள், அதை தான் அன்னாச்சி பழம்னு சொல்லுவோம். இப்படி நிறைய மரக்கன்றுகள் வளர்ப்பாங்க. அதில் பல நன்மைகள் கிடைக்கும். அதுலேயும் நம்ம விவசாயம் பழகணும்னு நினைக்கிற நண்பர்களுக்காக தான் குறிப்பாக அந்த வீடியோ.
இப்போ நம்ம பொதுவாகவே பார்த்திங்கன்னா காலையில் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணிக்கு எடிட் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ நமக்கு இந்த வயலுக்கு என்ன செலவாயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த விஷயங்களை தான் நம்ம நேற்று பேசும்போது அந்த பாட்டு சத்தம் மறைச்சிட்டு, அப்போ நம்ம பாட்டு படிக்கும்போது வீடியோ போட்டோம் அப்படின்னா அந்த பாட்டோட நம்ம சேனலும் போயிடும், நம்ம ஃபேஸ்புக் எல்லா ஐடியும் க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அதனால தான் நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, அதிகாலையிலேயே நம்ம இப்போ நம்ம பேசுகிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி. அதாவது கிராமம் அப்படிங்கிறனால இங்கே மூணு நாலு மணிக்கெலாம் எல்லாருமே எந்திரிச்சிருவாங்க. அப்போ வாசல் தெளித்து கோலம் போடும்போது இந்த மாதிரியாக தண்ணி பிடிக்கும்போது காலையிலேயே நமக்கு அஞ்சு மணிக்கு மேலே சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். அதுக்காகவே நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு மூணு மணிக்கெல்லாமே பேச ஆரம்பிச்சிருவோம். இப்போ கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி இருக்கும். அப்புறமா நம்ம சரி வரவு செலவு கணக்கை பார்த்துக்கிட்டு அதையும் இந்த வீடியோவில் சேர்த்து சொல்லிடுவோம். ஏன்னா புதுசாக நிறைய நண்பர்கள் விவசாயம் பழக ஆசைப்படுவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி இந்த செலவை நான் உங்ககிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா மற்றதை சொல்லுதேன். இந்த வயலில் பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு ஏக்கரு கால் கிலோ வெண்டை விதை தான் வாங்கி பயிர் வச்சுருக்கோம். அப்போ நமக்கு கால் கிலோ வெண்டை விதையில் ஒரு மூவாயிரம் செடி பக்கம் இருக்கும். மூவாயிரம் செடி நீங்களே பார்த்துக்கிடலாம். அப்போ நமக்கு எவ்வளோனா ஒரு இருபத்தி நாலு சென்ட் வரைக்கும், இருபத்தி நாலுலேருந்து முப்பது சென்ட் வரைக்கும் அந்த மூவாயிரம் விதைகளை கண்டிப்பாக பயிரிடலாம். அப்படிங்கிறதுமே நம்ம இந்த வருஷம் தான் கற்றுக்கிட்டோம். இதில் கொஞ்சம் நம்ம விதைகளையும் மிச்சம் வச்சுருந்தோம். அதை வாழையில் கொண்டு ஊடு பயிராக வச்சிட்டோம். அப்போ நம்ம வாங்கின பொருட்கள் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். அப்போ நம்ம கணக்கு பார்த்தோம் எவ்வளோ தான் இதுக்கு செலவாயிருக்குன்னா, ஒரு ஏக்கர் மொத்தமாக இதில் ஒரு ஏக்கருக்கு பதினாறு சென்ட் கம்மி. அதில் நம்ம ஒரு மூவாயிரம் செடி செடி கணக்குக்கு மூவாயிரம் செடி வெண்டைக்காய் போட்டிருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு செடி கேந்திப்பூ போட்டிருக்கோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சென்டில் சேமங்கிழங்கு சேமங்கிழங்கு சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த சேப்பங்கிழங்கும் நம்ம பயிர் வச்சுருக்கோம். இதுக்கு எல்லாம் நமக்கு டோட்டலாக அதாவது வெட்டு கொத்து இந்த விதைகள் வாங்கினது இப்படியா நம்ம ஏ டிராக்டர் உழுதது எல்லாமே கணக்கு எழுதி வச்சோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ரவுண்டாக வந்திருக்கு. இது இல்லாமல் நம்ம ரெண்டு மருந்து வேறு வாங்கி வச்சுருக்கோம். அதை சேர்க்கலை, அதை அடுத்து கணக்கு எழுதி வைப்போம், நம்ம அடுத்த வரியில் சொல்லுவோம். இப்படியா நீங்கள் புதுசாக விவசாயம் பண்ணும்போது நிறைய தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள். இதிலெல்லாம் நம்ம போன வருஷம் ஒரு ஏக்கர் ஆயிரம் வாழையை போட்டு மொத்தமாக ஒரே பயிராக செஞ்சதுனால நமக்கு மிகப்பெரிய நஷ்டம். ஆயிரம் வாழையில் நமக்கு முதலீடே கிடைக்கல. ஏன்னா போன வருஷம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திருநெல்வேலி பக்கம் சரியான மழை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு மே முன்னாடி பெஞ்ச மழை பெஞ்சிட்டு ரொம்ப நாசமாக்கிட்டு, அதில் நம்ம பல தொழில்களை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த வருஷம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம பதினஞ்சு வருஷம் விவசாயம் பண்ணாலும் பதினஞ்சு வருஷமாகவே அம்மா அப்பா கண்ட்ரோலில் தான் வயக்காடு எல்லாமே இருந்துச்சு. இந்த வருஷம் அவங்களுக்கு நம்ம வருஷ வருஷம் நம்ம தான் எல்லா வேலைகளையும் பராமரிப்பு எல்லாமே பார்ப்போம். இந்த வருஷம் நீங்கள் எந்த விதமான செலவும் பண்ண வேண்டாம், நானே பார்த்துக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அப்புறம் சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பண உதவி அப்படின்னு கேட்கும்போது நம்ம வேலையே நம்ம விவசாயமும் பண்ணுதோம், வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நேரம் சரியாக சாப்பிடக்கூட ஒரு சில நேரம் முடியலை. அந்தளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து களை வெட்டுறதுக்கு ஆள் கிடைக்காத நேரத்தில் நானும் அப்பாவுமே வெட்டுறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சொந்த வேலை நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நான் வேலைக்கே போக முடியாமல் பாதி நாள் லீவு போட்டு தான் நம்ம களை வெட்டுறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஞாயிற்றுக்கிழமைனா நமக்கு லெஸ்ட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரியாக தான் இப்போ ஒரு ரெண்டு மாதம் போய்கிட்டு இருக்கு. அப்படியா நம்ம நிறைய பண்ணுதோம். புதுசாக விவசாயம் பழகுறவங்க நீங்கள் இந்த மாதிரியாக தேர்ந்தெடுங்க. அப்போ நீங்கள் எடுத்த உடனே என்ன மாதிரியாக இதில் கேந்திப்பூ, வெண்டை, சேமங்கிழங்குன்னு போட்டிருக்கோம். இதுக்கு நமக்கு டோட்டலாக ஐம்பத்தி நாலாயிரரூவா பக்கம் செலவாயிருக்கு. நீங்கள் எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா கொடுக்கலாம் அப்படின்னா நம்மளும் இந்த வீடியோவை பெருசாக ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் பேச போ பேசுறதே. ஸ்டார்டிங்கில் ஒரு நீங்கள் ஒரு சின்ன விவசாயம் அப்படி கூட ஆரம்பிங்க. கீரை விதைச்சி அதிலிருந்து கொஞ்சம் முதலீடை போடுங்க. கீரை விதையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில், அதாவது குறைஞ்ச நாள்லேயே உங்களுக்கு அதிக லாபம் கொடுக்கும். நம்ம அந்த வெண்டைக்கு ஊடு பயிராக வெண்டைக்காய் கண்கள் இல்லாத அந்த செடிகள் இல்லாத இடத்துல நிறைய கீரையையும் விதைச்சிருக்கோம். இப்படி நீங்கள் ஆரம்பிக்கிறது சிறுசாக ஆரம்பிக்கணும். வெண்டைக்காயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாள்லேயே நமக்கு மருந்து செலவு இந்த மாதிரியாக தான் கூடுதலாக ஆகுமே தவிர அதெல்லாம் பெரிய அமௌண்ட்டாக இருக்காது. நம்ம இந்த பெட்ரோல் போடுது அந்த மாதிரியாக கணக்கு பார்த்துக்கும்போது ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக தான் தெரியும். அதனால் நம்ம வேலை பார்க்கும்போது வாரத்துக்கு ஒரு மருந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா அந்த ரேட்டில் தான் வரும். வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். விதையும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா வரும். அப்புறம் ஆள் கூலி வேலை உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரியாக பண்ணுங்கள். குறைஞ்ச நாள்லேயே நீங்கள் அதிக, அதாவது நஷ்டம் இல்லாமல் அதிக முதலீடு எடுக்கலாம். தினமும் காலையில் நீங்கள் கண்டிப்பாக ஆறு மணி அஞ்சு மணிலாம் பார்க்காதீங்க. ஆறு மணி நல்லா பளபளன்னு வெளியே விடிஞ்சு வரும்போதே வயலில் வந்து நோய்கள் தாக்கியிருக்கா என்னங்கிறத தினமுமே பார்க்கணும். விவசாயத்தில் அது ரொம்ப முக்கியம். எல்லாருமே ஓரளவு எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். தொடர்ந்து விவசாயம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. Mani dot Priya T V YouTube channel.